சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அக்டோபர் மாத ராசி பலன்கள். அன்பு நேயர்களே, அக்டோபர் மாதம், இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையிலும் ஃபஸ்ட்டு கிரக அமைப்புகள் என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம். இது நாள் வரையில் காலபுருஷனுக்கு ஆறாவது வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசியில் செவ்வாய் பகவான் இருந்து வந்தார். பொதுவாகவே கன்னி பகவான் கன்னி ராசியில் செவ்வாய் வந்து தங்கக்கூடாது. அப்படி கன்னியில் செவ்வாய் இருந்ததுனாக்கா கடலும் வற்றி போகும், ரொம்ப ட்ரை ஆகிடும். ஏன்னா அது வந்து செவ்வாய் இயற்கையாகவே ஒரு நெருப்பு இல்லையா, ஒரு ஃபயர், வீடாகட்டும் கிரகமாகட்டும் எல்லாமே ஒரு நெருப்பு இது. ஆனால் புதன் வந்து அப்படி கிடையாது, நிலராசி. அப்போ பார்க்கும்போது நிலத்தில் நெருப்பு படும்போது பூமி வீணாக போயிடும், ட்ரை ஆகிடும். நெ நிலத்தில் படும்போது தண்ணி இழுத்துக்கும். அப்போ அதை போல் இத்தனை நாட்களாக கன்னி ராசியில் செவ்வாய் தங்கினதுனால உலகம் முழுவதுமே கூட, உலக நாடுகள் எல்லா இடத்துலையுமே கூட பொருளாதார சிக்கல்கள். இது உங்களுக்கு எனக்குன்னா ஒன்றும் கிடையாது, எல்லாருக்குமே எப்பவுமே இது வந்து இந்த கிரகம் இந்த இடத்துல உக்காந்ததுன்னா நிச்சயமாக அது அந்த வேலையை செய்யும். அப்போது கன்னிராசியில் செவ்வாய் தங்கின காரணத்தினாலே நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் எவ்வளோ பெரிய பிக் ஷாட்டாக இருந்தாலும், அல்லது நீங்கள் எவ்வளோ பெரிய டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவர்கள், திறமை மிக்கவர்கள், நல்ல கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்க, ஃபேக்ட்ரி ரன் பண்ணக்கூடியவங்க, அல்லது பிஸ்னஸ் ரொட்டீனாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கொடுக்கல் வாங்கல் டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவங்க, அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும், எவ்வளவு திறமசாலியாக இருந்தாலும், எவ்வளோ புத்திசாலித்தனமாக இருந்தாலும், கடைசி ஒரு ஒரு ரெண்டு மாதம், இந்த ஆகஸ்ட்டு செப்டம்பர் இந்த ரெண்டு மாதம் நிச்சயமாக படுத்தி தான் எடுத்திருக்கோம். ஜூலை மாதமே அது ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கும். இந்த வாட்டி செவ்வாய் வந்து ஒரு ஒரு நாள் தங்கிட்டார் கன்னியில். அப்போது இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து செவ்வாய் பகவான் வந்து துலாம் ராசிக்கு வந்துடுறார். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களை இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து ஃபண்டு ஃப்ளோ அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பற்றாக்குறை விலகும். அந்த ஃபண்டு ஃப்ளோ சம்மந்தப்பட்டது, அந்த ஃபண்டு டிமாண்டு சம்மந்தப்பட்டது, எனக்கு கையில் ரொட்டேஷனே இல்லை சாமி, நல்லா வந்துட்டு இருந்து இப்போ நின்று போயிடுச்சு, அல்லது வேறு நம்ம கேட்ட இடத்துல எனக்கு கிடைக்கல, லோனுக்கு அப்ளை பண்ணேன் நெருங்கி வந்துடுச்சு, கடைசியில் கேன்சல் ஆகிடுது. சி இந்த மாதிரி அந்த ஃபண்டு ரிலேட்டடாக பொருளாதாரம் நிலை சம்மந்தப்பட்டதாக உங்களுக்கு ஏதேனும் சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் சரியாக கூடிய மாதம். இன்னும் கூட உங்களை நல்லா ஒரு ஷேப்பாக ஒரு டெவலப் பண்ணி கொண்டு வரலாம். பட் அதுக்கெல்லாம் உங்கள் பர்த்து சார்ட் ரொம்ப முக்கியம். உங்கள் பர்த்து சார்ட்டு கையில் இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக உங்களை வந்து என்ன கஷ்டங்கள் இருக்குன்னு பார்த்துட்டு அழகாக உங்களை முன்னுக்கு கொண்டு வந்துடலாம். அதுக்கு உரிய பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்வீர்கள் ஆனால் முன்னுக்கு வந்துடலாம். ஸோ இந்த அக்டோபர் மாதம் செவ்வாயுடைய இடமாற்றம் உள்ளது. அதே போல் சுக்கிர பகவான் அவரும் சுக்கிரனும் சிம்மத்தில் தங்குகிறார். ஸோ சூரியன் நீச்சம் பெறக்கூடிய ஃபஸ்ட் லாஸ்ட் ஒரு பதினைந்து நாட்கள் சூரியன் நீச்சம் அடையக்கூடிய காலம். அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த அக்டோபர் மாதத்தில் நிச்சயமாக சுக்கிர சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாக்கா மெயினாக கப்புள்ஸ், தம்பதிகளாக இருக்கக்கூடியவர்கள், ஏற்கனவே இந்த செவ்வாய் இப்படி இருக்கும்போதேவும் அங்கே செவ்வாய் சூரியன் கேது தொடர்பு வந்திருக்கும். அப்போ நல்ல ஒரு கப்புள்ஸாக இருந்தாலுமே கூட, பெட்டர் கப்புளாக இருந்தாலுமே கூட அவங்களுக்குள்ள கூட சின்ன சின்ன மனக்கசப்புக்கள் திடீர்னு தான் ஒரு மனக்கசப்புலாம் ஏற்பட்டிருக்கும். வேணான்றது, நீங்கள் டிவோர்ஸ் கொடுத்துரு அப்படிங்கிறது, நான் விலகி போயிடுறேன் அப்படிங்கிறது, இல்லைனா ஆணோ பெண்ணோ வேறு தொடர்புகளை மறைமுகமாக ஏற்படுத்தி கொள்கிறது, இல்லைனா ஒரு சந்தேகப்படுறது, புரியுதுங்களா, டவுட் படுறது, இதெல்லாம் அந்த மன வாழ்க்கையே கொலாப்ஸ் ஆகிடும், குடும்பத்தையே அதை வந்து தொலைச்சிரும். அப்போ இதை இந்த மாதிரியாக வரக்கூடிய அந்த குடும்ப சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட இந்த மாதம் சரியாக போகுது. ஸோ வாருங்கள் அன்பர்களே, நாம் இந்த அக்டோபர் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே, அக்டோபர் மாதம் ரிஷப ராசியை பொறுத்தவரையிலும் அற்புதமான மாதம். ராசிநாதன் சுக்கிர பகவான் கேந்திரம் ஏறி இருக்கின்றார். அதுவும் சூரியனுடைய வீட்டில் கேதுவோடு இணைகிறார். பொதுவாக இந்த ராகு கேதுக்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு அசுரர்கள். அவங்க அவங்களுக்கு யாரு குரு? சுக்கிர பகவான் தான் குருவாக இருக்கிறார். அப்போ குருநாதரோடு இந்த கேதுக்கள் இணைவு. ஆனால் அப்படி இந்த அவங்களுக்கும் அவர் அவங்க அடங்க மாட்டாங்கிறது தான் உண்மை. யார்? சுக்கிரனுக்கும் குருநாதர் பேச்சையும் கேட்க மாட்டாங்க அந்த ராகு கேதுக்கள், அதுதான் அங்கே உண்மை. ஆனாலுமே கூட இரண்டு அசுப கிரகங்கள் பகை வீட்டில், கிரகமும் பகையாக இருந்து வீடும் பகையாக இருந்து சிம்மத்தில் ஜாயின் பண்ணும்போது அதை ராகுவும் பார்க்கின்ற பொழுது ஒரு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட்டு விடும். ஒரு குருட்டு தைரியம்னு சொல்லுவாங்கள்ல, அதை போல ரிஷபராசி அன்பர்களே, ஒரு ஃப்ளூக்கில் உங்களுக்கு ஒரு லக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நான் வந்து பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் சாமி, ஒரு ஃப்ளூக்கில் வந்துருச்சுன்னா நல்லது. நான் ஏற்கனவே ரெண்டு வாட்டி அப்ளை பண்ணிட்டேன் விசாக்கு, அல்லது வந்து பிஆருக்கு அப்ளை பண்ணிட்டேன், ரிஜெக்ட் ஆகிடுச்சு, இந்த வாட்டி போட்டிருக்கேன் சாமி, அது உங்களுக்கு ஃப்ளூக்கில் வந்துடும் சொல்கிறோம் இல்லையா, கிடச்சிரும். அல்லது வேறு ஏதாவது ஜாபுக்கு ட்ரை பண்ணுறீங்க, ப்ரமோஷனுக்கு ட்ரை பண்ணுறீங்க, பெரிய ஆர்டருக்கு ட்ரை பண்ணுறீங்க, பிஸ்னஸ்க்கு ட்ரை பண்ணுறீங்க, இங்கெல்லாம் இந்த ஃப்ளூக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும். அப்போ நீங்கள் ரிஷபராசி அன்பர்களே, எங்கெல்லாம் உங்களுடைய முயற்சிகள் இருக்கின்றதோ, எங்கெல்லாம் உங்களுடைய முயற்சிகள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் இந்த அதிர்ஷ்டம், ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் வேலை செய்ய போகுது. அப்போ உங்களுக்கு என்ன வேண்டும்? எனக்கு ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் அவங்களுடைய கஷ்டம் விலகணும். கஷ்டம்னா என்னங்க? வருமான குறைவு. பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருந்தது சாமி, இப்போ பிஸ்னஸ் குறைவாக இருக்குது சொல்கிறீங்களா இல்லையா? எத்தனை அன்பர்கள் தினந்தோறும் எனக்கு கால் பண்ணுறீங்க. எவ்வளோ வெளிநாடுகளிலிருந்து, உள்நாடுகளிலிருந்து, அண்டை மாநிலங்களிலிருந்து, ஹைதராபாத்து, புன புனே புனேயம்மா புனேயிலிருந்து ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வச்சு நடத்தக்கூடிய அன்பர் ஒரு ஷிஃப்ட்டுக்கு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் வேலை செய்கிறாங்க. அப்போ பாருங்கள், ஒரு ஒரே கம்பெனியில் மூணு ஷிஃப்ட்டுக்கு மூணாயிரம் மூணாயிரத்தி அறநூறு பேர் வேலை செய்கிறாங்க. அப்போ தொடர்ந்து ஆர்டர் இருக்கக்கூடிய அவங்களுக்கு இப்போது இந்த ட்ரம்ப்புடைய பிரச்சனையினால் ஆர்டர் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. சி அவங்க மாற்று கண்ட்ரியை பார்க்க சொல்லியிருக்கேன், ஆல்டர்னேட்டாக வேறு கண்ட்ரியை பார்க்கலாம். அவங்களுக்கு ஒரு சின்ன எளிமையான பரிகாரங்கள் சொல்லி கொடுத்துருக்குறேன். அப்போ இதை போல் வியாபாரத்தில் உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது பில்டர்ஸாக இருக்கலாம். நிறைய தொடர்ந்து பண்ணிகிட்டே போயிருப்பீங்க. இப்போ கொஞ்சம் கைவசம் பில்டிங் கையிருப்பு இருக்காது. அப்போ இதெல்லாம் உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கணும்னா நிச்சயமாக அந்த பரிகாரங்கள் முக்கியம். உங்கள் ஜாதகம்தான் பேசும். அப்போ ரிஷபராசி அன்பர்களே, நிச்சயமாக இந்த மாதம் அக்டோபர் மாதத்தில் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக, அதாவது ஃபார்மா இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், மெடிக்கலாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்களாக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம். எத்தனையோ டாக்டர்ஸ் நம்மக்கிட்ட ரிஷபராசியில் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க கன்சல்டிங் வச்சுக்கக்கூடிய வகையில் அற்புதமான மனிதர்கள்லாம், பெரிய டாக்டர்ஸ் எல்லாமே கூட நம்மகிட்ட வந்திருக்கிறாங்க. அப்போ ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம், அதே போல் ஆடிட்டர்ஸு, அட்வொகேட்ஸு, ஜட்ஜஸ், நீதித்துறை, நிதித்துறையை சார்ந்தவர்கள், ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டிரான்சாக்ஷன்ஸ் செய்யக்கூடியவர்கள், குடுக்கல் வாங்கல் அந்த தொழில் செய்யக்கூடிய பெரிய அளவில் பண்ணக்கூடியவங்க, ஒரு பெரிய அளவில் கமிஷன் பிஸ்னஸ், பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், குரோர் கணக்கில் லேக்ஸ் கணக்கில் கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. அப்புறம் இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா உள்நாட்டு வெளிநாட்டு பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. குறிப்பாக ரிஷபராசிக்கு ஷேர் மார்க்கெட்டை சொல்லி ஆகணும். நிறைய ரிஷபராசி என்பவர்கள் கடன் வாங்கி ஷேர் ஷேரில் போடுறாங்க. அது ரொம்ப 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 தப்பு.
நான் நிச்சயமாக என்னுடைய கிளைண்ட்டுக்கு சொல்லுவேன், அப்படி செய்யவே கூடாது, லோனை திருப்பி கொடுத்துருங்க, வேணான்னு சொல்லுங்கள். நேற்று ராத்திரி கூட ஒருத்தருக்கு சொன்னேன், சார் உங்களுக்கு அவங்க லோன் டாப் அப் பண்ணியிருக்கிறார் சார், நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் போடலாமா அப்படின்னு கேட்டார். பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டி விட்டேன். சார் உங்களுக்கு லோனை டாப் அப் பண்ணுறான்னா அவன் திரும்பவும் உங்களை கடனாளி ஆக்குறாங்கிறத கூட உங்களால் புரிஞ்சிக்க முடியலையா சார், லாபத்தை எடுத்து தான் நாம் போடணும் அப்படின்னு அவர் திட்டி விட்டார். சரண்டர் பண்ண சொல்லிட்டேன் லோனை. அப்போ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்மகிட்ட கேட்டு செய்யக்கூடிய அன்பு பக்தர்கள். அப்போ ரிஷபராசி என்பர்களே, ஷேர் மார்க்கெட் ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் ஏதேனும் இழந்திருப்பீர்களே ஆனால், மிஸ் பண்ணியிருப்பீங்களே ஆனால், ஏமாந்திருப்பீர்களே ஆனால், ஆனால் பச்சையாக சொல்லணும்னா ரிஷபராசி என்பர்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஏமாந்துருப்பாங்க. ஒருத்தரை நம்பி ஏமாந்துட்டோம் சார், நாலு பேரை சேர்த்து நாங்கள் போட்டோம், நான் தான் நான் தான் பொறுப்புன்னு சொல்லி வாங்கி கொடுத்தாங்க. இதெல்லாம் நம்ம நிறைய பேரை பார்த்துட்டோம். பத்து பேர் வந்தாங்கன்னா ஒரு ஆறு பேர் ஏழு பேர் தான் நம்மளால் அந்த ரீஃபண்ட் வாங்கி கொடுக்குற அளவுக்கு அவங்க ஜாதகம் இருக்குது. மீதி மூணு பேர் ஒன்றுமே செய்ய முடியாமல் தான் இருக்காங்க. அப்போது ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், அதில் ஏமாந்தவர்களாக இருக்கலாம், இழப்பீடுகள் இருக்கலாம். அப்படியெல்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க ரிஷபராசி என்பர்களே. இழந்த பணங்காசுகளை மீண்டும் பெறுவதற்கு வழி வகை உண்டு. உங்கள் ஜாதகம் பேசும், அது இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கணும். அப்போ இழந்த பணங்காசுகளை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல தான் பணங்காசுகளை, வராத பணங்காசுகள் ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஆசைப்பட்டு எங்கேயா கொடுத்துருக்கலாம், வெளியில் எங்கேயா கொடுத்து வரும்னு நினச்சிருக்கலாம். நீங்கள் இன்னும் சொல்லப்போனாக்கா பணம் கொடுத்ததுக்கப்புறம் வாங்கிட்டு இல்லைன்னுலாம், கொடுத்துட்டேன்னு ஏமாற்றலாம். ஸோ அது மாதிரி வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் வந்து சேரும். வாங்குவதற்கு வழிவகை உண்டு, வாங்க முடியும். புரியுதுங்களா? வாராகி வாராகியும் இருக்காங்க, தெய்வத்தாலும் ஆகும், சட்ட ரீதியாகவும் ஆகும். அப்போ வராத பணங்காசுகள் ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் வந்து சேரும். அதே போல் சொத்து பத்துக்கள் சேரும். புதுசாக ஒரு இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு அமைப்பது, கிரகப்பிரவேசங்கள் செய்வது. நான் கிரகப்பிரவேசங்கள்லாம் நிறைய சொல்லியிருக்கிறேன், எப்படி தான் கிரகப்பிரவேசம் பண்ணணும் அதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறேன். இப்போ ரிஷபராசி அன்பர்களுக்கு மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும். இல்லத்தில் மங்கள நிகழ்ச்சிகள், ஒரு அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், அது மாதிரியான மங்கள விசேஷங்கள், ஒரு காது பசங்களுக்கு மொட்டடிக்கிறது, காது குத்துறது, நிச்சயதார்த்தம், திருமணங்கள், வீட்டில் மங்கள விசேஷங்கள் நடைபெறும். திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம். இந்த இரண்டாவது திருமணத்தில் கூட ஏதேனும் தடைகள் இருக்குமே ஆனால் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்தை வச்சு நிச்சயமாக செகண்ட் மேரேஜஸ்லாம் ஈஸியாக உங்களுக்கு நடந்துடும். அப்போ திருமண யோகங்கள் கைகூடும்.
தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணங்கள், இவை எல்லாமே கூட மீண்டும் கை கூடக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது ரிஷப ராசி நேயர்களே.